பிரித்து காட்டுறேன் பாருங்க.
ஃபுல் ஹேண்ட் என்ன ஃபுல் ஸ்லீவ்?
ஃபுல் ஸ்லீவ் அஞ்சூறு, அறுநூறு, எட்நூறு.
அஞ்சூறுல இருந்து இருக்கா?
ஓ, ப்ளவுஸுகள் இருக்கு.
ஆ,
இந்த டொப்பாக்கு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
இதில்
தொள்ளாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுரூவா.
ஓகே.
டிஃப்ரெண்ட் ஆகிக்கும், கோட் மாடல் மாதிரி.
ஆ ஓ ம் ஓகே.
இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்ன Salwar ஐட்டம். இந்த அக்கா பெட்டிக் Salwar, பெட்டிக் சாரி மாதிரி பெட்டிக் சல்வாரா.
ம் ம் ஆ ஓகே.
இது நாலாயிரத்தி இருக்குது. அதே மாதிரி தான் குர்தா ஷூ இருக்குது அங்கிட்ட.
ஷூவும் இருக்கு.
டிஃப்ரெண்ட் குர்தாக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
கூரை கூரைக்கு மச்சாகவும் எடுக்கலாம்.
இந்த மாதிரி ஷூஸும் நிறைய பேர் தேடி இருப்பீங்க. டொப்பாஸ் மால் வந்து
இது ரெண்டு டெனிம் ஐயாயிரத்துக்கு நாங்கள் தருவோம். ஆடி ஆடி தள்ளுபடி இந்த மாதம் மட்டுமே, லிமிட்டட் ஸ்டாக் தான்.
Aadi offer.
இது one piece one model,
Okay, single colour single piece.
single model.
Okay. ம்
இப்படி கோட் ஷூட் வரும். ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு மட்டும் தரலாம். சின்ன ஆகலே கோட் ஷூட், ரெடிமேட் கோட்டும் இருக்கு. உங்களுக்கு வேண்டாம் கோட்டும் தச்சும் தருவோம். Welcome to Topaz. வாங்க, இது ஃபுல்லாக சாரி செலெக்ஷன். இது ஆஃபர் சாரிகள் போடுறது. வாங்க, நைட்டி ஐட்டம் செக்ஷன். ஓகே, இது ஃபுல்லாக டொப் ஐட்டம். இது இது ஃபுல்லாக Frock ஐட்டம். இங்கிட்டும் சாரிகள் தான், இங்கிட்டும் ஃபுல்லாக சாரி செலெக்ஷன் தான். வாங்க அப்படியே.
அப்படியே சேமா இருந்தா எடுத்துட்டு.
இது ஃபுல்லாக சல்வார்ஸ்.
போறான் இத்தனைக்கு அவனை ஏதாவது ஓட்டத்துக்கு ஓட விட்டுருக்கலாம்.
வாங்க, இது ஃபுல்லாக லெஹங்காஸ், ஃபுல்லாக லெஹங்கா. இதுவும் இதுவும் சாரீஸ் தான். அரைவாசி கொஞ்சம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சாரீஸ் தான். வா.
சொல்லும், கொஞ்சம் எப்படி சொல்லும்.
ஆ, இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஸ்கர்ட் ப்ளவுஸ் ஐட்டம்.
ஆ
இது ஃபுல்லாக ப்ளவுஸ் ஐட்டம். அடுத்தது இது ஸ்கேர்ட். இங்கிட்டு பார்க்க போகிறோன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக நாங்கள் டிஷர்ட் ஐட்டம் வச்சுக்கோங்க லேடிஸுக்கு. வேறு லேடிஸுக்கு விண்டர் ஜக்கெட் இருக்கு, எல்லாம் இருக்கலாம். மற்ற இன்னொன்று பார்க்க போகிறீங்களா சின்ன புள்ள ஐட்டம், பார்ட்டி ஃப்ராக் சின்ன ஆக்களுக்கு.
இது சின்னாக்கள்கிட்ட பார்ட்டி ஃப்ராக். வா அப்படியே வாங்க காட்டுறேன் உங்களுக்கு.
பார்ட்டி ஃப்ராக் எல்லாம் என்ன விலை சின்ன பிள்ளைல?
ஓ இதெல்லாம் சின்னாக்களில் பார்ட்டி ஃப்ராக் ஐட்டம்.
ஆ ஆயிரத்தி அதுலேருந்து இருக்கா?
இது ஃபுல்லாக சகல ஐட்டம் இருக்கு சின்னாக்களுக்கு. மற்றது இங்கிட்டு சின்னாக்கள்கிட்ட உங்களுக்கு இப்படி கோட் ஷூட் தரலாம் சின்னாக்களுக்கு.
அட,
இந்த இப்படி கோட் ஷூட் வரும். ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு மட்டும் தரலாம் சின்னாக்களே கோட் ஷூட். இது ஃபுல்லாக பாய்ஸ் ஐட்டம். இது ஃபுல்லாக சின்னாக்கள் ஐட்டமா. மற்றது
இது என்ன விலை? சும்மா அப்படி ஒன்று கொள்ள.
மற்றது உங்களுக்கு இதுக்குள்ளேக்கு இது பெரிய ஆக்கள் பாய்ஸ்ட செலெக்ஷன். இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக பார்க்க போறேன்னா ஒரு கடல் பாய்ஸுக்கு. இது ஃபுல்லாக ஒரு கடல் பாய்ஸ் ஐட்டம்.
Salwar எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் என்ன விலை?
இப்போ நீங்கள் மேக்ஸிமம் இந்த ஷர்ட் எடுக்க போகிறேன்டா இப்போ பாய்ஸுக்கு நாங்கள் இப்படி மாடல் ஷர்ட்னா வச்சுக்கோங்க, டிஃப்ரெண்ட் ஷர்ட்.
டபுள் எக்ஸ்எல் சைஸ்.
இதெல்லாம் மேக்ஸிமம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எதை எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான் ஷர்ட். நீங்கள் மாடல் ஷர்ட் எதை எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான். பாய்ஸ் ஐட்டம் ஃபுல் ஆஃபர் தான் போகுது. மற்றது உங்களுக்கு இந்த ஷோர்ட்ஸும் ஷர்ட்டும் இருக்கு. நான் நியூ ஃபேஷன். இது உங்களுக்கு மூவாயிரம் விற்கிற ஐட்டம். இப்போ நீங்கள் ஆஃபர் போயிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு தரேன் நான். மற்றது கோட் ஷூட் தரலாம் உங்களுக்கு. நாங்கள் ரெடிமேட் கோட்டும் இருக்கு. உங்களுக்கு வேண்டாம் கோட்டும் தச்சும் தருவோம். ஒரு பிறந்த மாதம் ஒரு வயசு ரெண்டு வயசு பிள்ளைகளுக்கு கோட் ஷூட் தச்சு தருவோம். ஆறு மாதம் ஏழு மாதம் பிள்ளைக்கும் வேண்டாம் கோட் ஷூட் நாங்கள் தச்சு தருவோம். மற்றது ஜென்ஸில் இது இந்த பக்கம் இறக்கி பார்க்க போகிறீங்கன்னா ஃபுல்லாக ஜென்ஸுக்கு ஏற்றல் குர்தா.
சர்வானி.
ஓ சர்வானின்னு சொல்லுவாங்க, குர்தான்னு சொல்லுவாங்க. சர்வானி சிலாக சொல்லுவாங்க, சிலாக குர்தான்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக குர்தா ஐட்டம் பாய்ஸ்க்கு. இதுதான் பாய்ஸ் தான் குர்தா ஐட்டம். சிலாக கேட்குறது தானே, யூடியூப்பை பார்த்துட்டு உங்களை சாரி ஐட்டம் தான் மட்டும்தான் இருக்கா அவங்க கடையில் கேட்பாங்க. அதுக்கு தான் நான் உங்களை காட்டுறோம். ஃபுல்லாக எல்லா ஐட்டமும் இருக்குது, சகலத ஐட்டமும் இருக்குது. மற்றது பாய்ஸுக்கு பார்க்க போனால் வேட்டி ஷர்ட் செலெக்ஷன் சொல்லி அது வேறைய செப்பரேட்டாக இருக்கு. அது உங்களை கடைசியாக காட்டுவோம்.
சர்வானி வந்து
வேறு சர்வானி பார்க்கணுன்னா உங்களுக்கு இந்த இப்படி மாடலையும் வரும். இந்த மாடலில் வரும் உங்களுக்கு. இது என்ன ரீசன்னா உங்களுக்கு சாரிக்கு ஏற்ற மாதிரி சர்வானி தரலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் மஜந்தா கலர் சாரி எடுக்கணும்னா மஜந்தா கலர் சர்வானி தருவோம். க்ரீன் கலர்னா க்ரீன் கலர். உங்களுக்கு வேண்டிய கலருக்கு என்ன சாரிக்கு எடுக்கிறீங்களோ அதே கலருக்கு நாங்கள் குருதா தருவோம். நம்மகிட்ட குருதா எடுக்கலாம், ஷர்ட் எடுக்கலாம், வேண்டிய ஐட்டம் எடுக்கலாம் நம்மகிட்ட. இதை பார்க்கணும்னா கலர் ஷர்ட் ஐட்டம் சகலதும். இதை குருதானி, இது ஃபுல்லாக கலர் ஷர்ட்.
மற்றது உங்களுக்கு இந்த வெட்டி பட்டு வேட்டி ஷர்ட்டுக்கு ஜென்ஸுக்கு ஏற்றான ஷர்ட் ஒரிஜினல் பட்டு உங்களுக்கு நான் காட்டும் சர்ப்ரைஸ் தான். இப்போ ரெண்டு jeans ஐயாயிரம் ரூபா லேடிஸ் jeans.
ம்
இப்போ மேக்ஸிமம் ஒரு jeans எடுக்க போகிறோன்னா ஐயாயிரம் ரூபா வரும். ரெண்டு jeans ஐயாயிரத்துக்கு கொடுக்கணும் லேடிஸ் jeans.
ஓ என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
உங்களுக்கு முப்பத்தி எட்டுலேருந்து வரும்.
முப்பத்தெட்டா?
ம்
அப்ப சின்ன சைஸ் இல்லையா? இருபத்தெட்டு.
பெரிய சைஸ்லேருந்து வரும். பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் மட்டும் போகும்.
ஆ ஆ ஆ முப்பத்தெட்டு தான் லாஸ்டா?
முப்பத்தெட்டு லாஸ்ட்டு, முப்பத்தெட்டு லாஸ்ட்டு, முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்ப இருபத்தெட்டு அப்படி போகும்.
ஆ சரி. ம் ஆ இல்லை, ஸ்டார்டிங் என்ன சைஸ்ல இருந்து?
லேடிஸ் டெனிம்
சின்ன சைஸ் இருபத்தெட்டு.
இருபத்தெட்டுலேருந்து வரும். ம் இது உங்களுக்கு ரெண்டு டெனிம் ஐயாயிரம்.
ஓகே. ரெண்டு டெனிம் ஐயாயிரம் ரூபா.
ம்
ஓகே.
நார்மல் இல்லை, இந்தியன் ஸ்ட்ரெச்சபிள்.
ம் ஓகே.
ரெண்டு டெனிம் ஐயாயிரம்.
ம்
இது ரெண்டு டெனிம் ஐயாயிரத்துக்கு நாங்கள் தருவோம். ஆடி ஆடி தள்ளுபடி இந்த மாதம் மட்டுமே.
ஆடி ஆஃபர்
லிமிட்டுக்கு ஸ்டாக் தான். சாம முந்துங்க, சாம முடியுது.
லிமிட்டட் ஸ்டாக் முந்துங்க. ம்
ஐட்டம் குறவு தான். நாங்கள் நிறைய பேர் வந்து எடுத்துட்டாங்க. நாங்கள் ஆஃபர் போட்டு இன்னும் கொஞ்சம் சாமான் தான் கிடக்குது.
சரி சரி. ஆ
அதையும் இப்போ வந்து முடிச்சிடும். குயிக்காக வந்து எடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு வாங்க. மற்றது இப்போ நீங்கள் பார்க்குற பென் செலெக்ஷன் என்னென்னா ஃபுல்லாக டொப் ஐட்டம்.
வேற என்ன? ம் ம் ஓகே.
ஒரு ஒரு டொப்பு ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த டொப்புன்னு கொடுக்குறோமாக்கா என்னென்னா இந்த டொப்பாக்க ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
இதில் அக்கா டபுள் எக்ஸ்லேருந்து வருமாக்கா. Double X L, three X L, large, medium அப்படி எல்லாம் வரும்.
Double X L. ஆ எல்லா சைஸும்.
இது ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
இதில் எல்லாம் இப்போ இந்த ஆஃபர் டொப்பு போகுது.
எல்லாமே ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாயா?
ஆயிரம் ஆஃபர் டொப்புன்னு வந்து கேட்டால் காட்டுவாங்க.
ஆ ஆ சரி.
அப்படி இது ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
ஓகே.
மற்றது இந்தியன் டொப்பெல்லாம் இங்கே டிஃப்ரெண்ட். இதுவும் ஒரு ஆஃபர் ஒன்று தான் போகுது.
ம் ம்
இதுவும் அந்த ப்ரைஸ் தான் நார்மல் போகுது. இது ரெண்டாயிரம் அப்படி போகுது அந்த டொப்.
ஓகே. எல்லாம் காட்டன் மெட்டீரியல்.
இதுதான் காட்டன். இல்லை காட்டன் இதே ஆஃபர் டொப் காட்டும்.
ம்
அவங்க இப்போ ஆஃபர் மட்டும் இல்லை, அந்த ரிச்சான டொப்பும் இருக்கு நம்மள்ட்ட இந்தியன்.
ஓகே.
இந்த இது இந்தியன் ஷார்ட் டாப். இது
ம்
இதெல்லாம் ஷார்ட் டாப்.
இதுவும் அதே ப்ரைஸா?
இல்லை இதாக்கா மூவாயிரம் ரெண்டாயிரம் அப்படி ஒரு ஒரு ப்ரைஸில் போகுது.
ம் ஓகே.
நாங்கள் இந்த பாருங்க ஷார்ட் டாப். இது ஜீன்ஸுக்கு போடுற மாதிரி ஒரு டொப்புகள் இருக்குது.
ம்
மற்றது ஒரு ஒரு மாடலில்
என்ன சைஸ் வரைக்கும் உங்கள்ட்ட லாஸ்ட் என்ன சைஸ்?
இப்போ நம்மகிட்ட five six seven eight ten X eight X L மட்டும் இருக்கு.
Eight X L வரைக்கும் இருக்கு. ஓகே
இப்போ நாங்கள் காட்ட போகிறது four X L big size.
Okay. இது என்ன ப்ரைஸ் இது?
சரியா?
Four X L.
Four XL அக்கா இப்போ நாங்கள் விற்கிறது இது ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா.
ம்
இதுலேருந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
சரியா? Four X L. ம்
ம் என்ன ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்னா என்ன ப்ரைஸ் போடுவீங்க?
இப்போ நாங்கள் இதுலேருந்து முதல்ல நாங்கள் மேக்ஸிமம் கொடுக்குறது ப டென் பர்சன்ட் அப்படி தான் கொடுக்குறது.
ம்
சாரிக்குன்னா நாங்கள் பதினஞ்சு வீதம் பதினஞ்சு அப்படி கொடுக்குறது, பதினஞ்சு வீதம்.
ம்
இப்போ நாங்கள் டொப்புக்கும் நாங்கள் பதினஞ்சு வீதம் தான் கொடுக்குறோம் இப்போ ஆஃபர்.
ஓகே.
இந்த சாரிக்கு மட்டும் நாங்கள் ஸ்பெஷல்.
எயிட் எக்ஸ்எல் இருக்கா பார்ப்போம்.
இது டென் எக்ஸல்.
டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா?
ம்
ஆ
பெட்டான ஆக்களும் கேட்பாங்க, நம்மளுக்கு தொப்பி இருக்கா, நாங்கள் தச்சு தான் போடணும்னு சொல்லுவாங்க தானே.
ம் ஓகே, இங்க பாருங்க டென் எக்ஸ்எல். நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் ten X L.
first time பார்க்குறீங்க. அது டொப்பாசனு மட்டும் நீங்கள் பிக் சைஸ் வேண்டிய சைஸ் எடுக்கலாம். ten XL.
Okay, ten X L வரைக்கும் இருக்குது top.
ம் அடுத்தது வரும் இது இது six X L.
Six X L okay. Ten எக்ஸ்எல்னா என்ன பிரைஸ் வரும்?
டென் எக்ஸ்எல் தான் இது ஒரு ப்ரைஸ் அப்படி தான். இது பதினோராயிரம்.
ம்
இது பதினோராயிரம். இதுலேருந்து பதினஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஆ சரி சரி.
இது ம் இதாக்கா எயிட் எக்ஸ்எல்.
சைஸுக்கு தான் அந்த ப்ரைஸ் என்ன? ம்
ம்
ஓகே
இது எயிட் எக்ஸ்எல்
ஓகே. இந்த டொப் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா டொப்புக்கான ஒரு தனி செக்ஷன் அப்படின்னே சொல்லலாம்.
தனி செலெக்ஷன் தான் இது.
அதான்.
இது டொப்பாக்கா. இப்போ நாங்கள் அடுத்து நம்ம டைம் ஃப்ரொக் இருக்கு.
ம் ஆ
ஃப்ரொக்கும் உங்களுக்கு எயிட் எக்ஸ்எல் டென் எக்ஸ்எல் அதுவும் பிக் சைஸ் ஃப்ரொக்கும் தருவோம் நாங்கள் நம்மள்ட்ட இருக்கு.
அதுமே ஓகே.
பிக் சைஸ் சல்வார் இருக்கு. சிலாக்கள் உடம்பானாக்கள் சொல்லுவாங்க நம்மளுக்கு உடுப்பு இல்லை என்ன செய்யறேன்னு கேட்பாங்க.
ஓ அதான் அதான். சரி, எல்லா சைஸ்லயுமே இருக்கு.
டொப்பாஸ் டொப்பாஸ் மாலுக்கு வாங்க கட்டாயம்.
பெரிய பெரிய சைஸ் எல்லாம் இருக்கு.
ஓ பெரிய பெரிய சைஸ் எல்லா சைஸுக்கும் தரலாம். நாங்கள் டென் எக்ஸ்எல் மட்டும் தருவோம். பெரிய சைஸ் பிக் சைஸ் இல்லை நான் பார்க்குறேன்னு பார்ப்போம். ஃப்ரொக்கும் இருக்கு நாங்கள் பெரிய சைஸ் இப்போ காட்டலாம்.
ஆ சரி.
இப்போ நீங்கள் பார்க்குறதாக்கா four X L big size.
ம் four X L. Okay, என்ன ப்ரைஸ் இது?
இப்போ நீ இதாக்கா டென் தௌசண்ட் வரும் அந்த ஃப்ராக்.
டென் டென் தௌசண்ட்.
ஓ அது பிக் சைஸ் தானே ஃபோர்.
ம்
இப்போ இது ஒரு ஆஃபர் போகுது ஃப்ராக்கு.
ஓகே.
இது ஃபைவ் எக்ஸ்எல்.
ம்
ஃபைவ் எக்ஸ்எல் எங்களோட சிக்ஸ் தௌசண்ட் அடிச்சிருக்கு. பார்க்குறது பிக் சைஸ் ஃப்ராக்.
எக்ஸ்எல் தான். ம் ஓகே.
இது இது ஃபைவ் எக்ஸ்எல் அக்கா.
ம்
இதுவும் ஒயிட் ஃப்ராக்கில் five X L big size, full big size.
ம் okay Okay. சைஸுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது வேணுமெண்டா காண்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் கேட்டுக்கொள்ளுங்க.
ஓ ப்ரைஸுகள் இருக்கு. இந்தா இந்தா பாருங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, இப்போ தான் வந்தீங்க சாமான்,
ஓகே.
இப்போ தான் வந்து
ம்
அது இன்னும் ப்ரைஸ் மூணு அடிக்கலை, விலையில அடிக்கலை. இப்போ தான் வந்து இறங்கிருக்கு. உங்களை யூடியூப்புக்கு புதுசாக வந்துட்டோம். இப்போ தான் வந்து இறங்கி டூ எக்ஸ்எல் மட்டும் வந்தீங்க, பெரிய சைஸ்.
ம் என்ன ப்ரைஸ் இது?
இதாக்கா ப்ரைஸ் ஒரு ஒரு ப்ரைஸில் வருமாக்கா அதெல்லாம்.
சரி சரி. காண்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் கேட்டுக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கலர்ஸ் எல்லாம் போட வேணாம். என்ன டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா?
ஓ டபுள் எக்ஸ் இருந்தால் பாருங்க, கலர் செட் ஃபுல்லாக கலர் செட் அக்கா.
ஓகே ஓகே.
இப்போ என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்போ பிரைடல் ஃப்ராக் நார்மலாக கேட்பாங்க.
ம் ஓகே
ஏன்னா பிரைடல் ஃப்ராக் வேணும் பத்தாயிரம் எட்டாயிரத்துக்குள்ள ஃப்ராக் வந்தால் இப்போ பாஸ் மாலுக்கு வந்தால் நீங்கள் உடனே நாடலாம்.
ஓகே
இதை பாருங்க, இப்போ தான் வந்தது, புதுசாக வந்தது.
ஓகே.
உங்களுக்கு முன்னுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்க.
ஓ, ஃபுல் ஹேண்ட் என்ன ஃபுல் ஸ்லீவ்.
Full sleeve.
என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இதில் அக்கா டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். என்ன என்ன சைஸ் ஸ்டார்டிங்?
த்ரீ கலர் வரும்.
என்ன சைஸ்?
ஸ்டார்டிங் மீடியத்துலேருந்து வரும்.
மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
Full sleeve.
Okay.
ஆனால் இப்போ தான் வந்தது. இது உங்களுக்கு பத்தாயிரம் அடிச்சிருக்கு.
ம் ஓகே, பத்தாயிரத்துலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்கு.
இதுலேருந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். ஓ, டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே, இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடு எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
ஓ,
எத்தனை கலர்ஸ் வருது? இல்லை, மூன்று கலர்ஸ்.
இதில் அக்கா மூன்று கலர்.
ஓகே
ஒரு ஒரு ஃப்ராக்கு வருமாக்கா, ஒரு ஒரு டிசைன், ஒரு ஒரு கலர்ஸுகள் வரும்.
ஓகே, இதுல பாத்தீங்கன்னா இந்த சேம் கேட்லாக் மாடல் தான். த்ரீ கலர்ஸ் வருது.
ஓ, த்ரீ கலர்ஸ் வரும். இதில் சேம் இதில் வரும்.
ஓகே ஓகே
மற்றது இது நாலாயிரம் பத்தாயிரம் அப்படி வரும். இதில் அக்கா ஃபோர் கலர் வரும்.
ஆ
இது medium to double X L.
Okay, இது
இப்போ உங்களுக்கு பிடிச்ச கலர் ஒன்று பிங்க் கலர் தான் வரும். இதுவும் இன்றைக்கு வந்த ஐட்டம் தான். டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். உள்ளக்க பக்கரமும் வரும்,
ம்
பக்கரமும் வருமா?
ஓகே, இதுவும் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஓ, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும்.
ஓகே
இதில் ஃபோர் கலர் வரும்.
ஓகே, பார்ட்டி ஃப்ராக் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்ல எடுக்கலாம். இதுக்கு வந்து ஸ்லீவ் உள்ள இருக்கா?
ஆமாக்கா. ஓ, ஸ்லீவ் வரும்.
ஸ்லீவ் ஓகே, ஸ்லீவ் உள்ள இருக்கு. நீங்க தைக்கிறேன்டா தச்சுக்கொள்ளலாம்.
இதில் உங்களுக்கு ஃபோர் கலர் வரும்.
Four colours.
Four colour வரும். இதுவும் பிரைடல் ஃப்ராக் தான்.
ம் ம்
இப்போ இது உங்களுக்கு பத்தொன்பதாயிரம் அடிச்சிருக்கு.
ம்
இது இன்னும் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணுவோம்.
ஓகே
இதுலேயும் உங்களுக்கு நாலஞ்சு கலர்ஸ் வரும். ரெட் வரும், க்ரீன் வரும், ப்ளூ வரும், பீகோ க்ரீன், அப்படி டிஃப்ரெண்ட் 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 வெரைட்டி வெரைட்டியான கலர்ஸுகள்லாம் இருக்குது இதில் உங்களுக்கு
ஓகே, பார்ட்டி வேர் அப்படி வேணுமெண்டா இங்க வந்து பாருங்க. நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
எக்கச்சக்கமாக கலர்ஸ் இருக்குது.
எல்லாமே காட்டியெல்லாம் வீடியோல இருந்து ஆயிடும். ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு பீஸ் காட்டி இருக்கு.
மற்றது வரைக்கும் சல்வார் செலெக்ஷன் வந்து சல்வாரும் பார்ப்போம்.
ஆ
அதில் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்ன சல்வார் ஐட்டம்.
ஓ ம் ஓகே ம்
இந்த அக்கா பெட்டிக் சல்வார், பெட்டிக் சாரி மாதிரி பெட்டிக் சல்வாரா.
ம்
இதில் உங்களுக்கு மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும்.
என்ன ப்ரைஸ்? ம்
இது எயிட் தௌசண்ட் அடிச்சிக்காக்கா இது எயிட் தௌசண்ட்லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவோம்.
ம்
இந்த ஷோல்
ஓகே, நார்மல் சல்வார் வந்து காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க, அதனால காட்டுறோம். எயிட் தௌசண்ட் அதுலேருந்து டிஸ்கவுண்ட் வரும் என்ன?
ஓ டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே.
ம் ஆனால் இதில் கலர்ஸ் இருக்காக்கா பத்து பன்னெண்டு கலர் வரும்.
ஆ இது வந்து எக்ஸல் சைஸ்.
ஆ
என்ன சைஸ் டு என்ன சைஸ் இருக்கு?
இது அக்கா உங்களுக்கு நம்மள்ட்ட டபுள் எக்ஸ்எல்லேருந்து மீடியம் மட்டும் வரும்.
மீடியம் வரைக்கும்.
இப்படி ஒரு சல்வார் வரும்.
ம் ஓகே,
இது சைட் ஓப்பன் டிஃப்ரெண்ட் கைக்கு வேக் பண்ணி வரும். இதெல்லாம் ஆ காட்டன் கை ஃபுல் வேக்கில் வரும்.
எல்லாம் காட்டன் என்ன?
இது ஷோல் இப்படி டிஃப்ரெண்ட் வரும்.
ம்
ம் ஷால் லைக்
ஓகே
இது jeans ஃபுல்லாக பேக்கில் வரும்.
ஓகே.
மற்றது இப்படி ஒரு சல்வார் வருமாக்கா ஆலியா கட்டில் டிஃப்ரெண்ட் மாடல்.
ஆலியா கட்.
ம்
இது என்ன ப்ரைஸ்?
இதாக்கா நைன் எயிட் தௌசண்ட் வரும். டிஸ்கவுண்ட் பண்ணி போடலாம்.
என்ன சைஸ் டு என்ன சைஸ் இதுலேயும்?
Two X L to large. இந்த jeans,
Two X L to large. So காட்டுற சல்வார் அதுக்காக பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேராக கொண்டு வந்து காட்டி இருக்கிறனால வாங்கிக்கொள்ளுங்க.
இந்த ஷோ இல்லை அதில் ஷோல், இது ஜீ ஷோல் jeans எல்லாம் வரும்.
ஓகே.
இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ம்
மற்றது இப்படியும் இருக்கு உங்களுக்கு.
ம்
இதுவும் சைட் ஓப்பன் சல்வாஸ்.
ஓகே.
உங்களுக்கு jeans ஷோல்னா டிஃப்ரெண்ட்டாக வரும். மற்றது ஃபுல் ஃபியாடாக இருக்கு. இப்போ நாங்கள் பார்க்குறோம் இந்த ரெஜிஸ்டர் சல்வார் அப்படிகள். இதெல்லாம் உங்களுக்கு பதினையாயிரம் பத்தாயிரம் அப்படி வர சல்வார் தான் இதெல்லாம்.
ம் ஓகே.
இந்த ஷோல் கால் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ம்
இது ஃபுல்லாக இப்போ நாங்கள் பார்க்குறது ஓ எல்லா சைஸும் இருக்கு.
இதில் கலர் சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கும்? ம்
லார்ஜிலேருந்து டபுள் எக்ஸ்எல் மாதிரி. இப்போ இது பார்க்குறோம்னா இது ஃபுல்லாக salwar selection,
okay.
Full full salwar selection. இப்போ மற்றது இதுவும் ஒரு புதுசாக வந்த மாடல் வந்து
ம்
இது one piece one model,
okay. Single colour single piece.
single model.
Okay.
இந்த இது பின்னுக்கும் சின்ன பேக் பாருங்க டிசைன் முதுகு ஷோ.
ம் ஓகே.
இதுதான் ஷோ டிஃப்ரெண்ட்டாக வரும்.
அதே மாதிரி சல்வாஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாம் காட்டையில அந்த வீடியோல இருந்து ஆயிடும்.
ம்
ஸோ உங்களுக்கு இதுல யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேரா ஒரு முறை விசிட் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இது ஃபுல்லாக சல்வார் செலெக்ஷன் தான். இப்போ அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது ஸ்கர்ட் ப்ளவுஸ் ஐட்டம்.
ஓகே.
சரி,
ம்
ஏன்னா இப்போ நாங்கள் பார்க்குறது ஸ்கர்ட் ப்ளவுஸ் ஐட்டம் செலெக்ஷன்.
ம் ஓகே
இந்த டிஷர்ட், இது டிஷர்ட் புதுசாக வந்து பாப்கார்ன் டிஷர்ட் லேடிஸ்கிட்ட.
ஓகே. என்ன ப்ரைஸ் இந்த டிஷர்ட்?
இது டிஷர்ட்னாக்கா ஒரு ப்ரைஸில் வரும் ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு அப்படி வரும்.
ம் ஓகே
இதுனா ஒரு ஒரு ப்ரைஸில் வரும். மற்ற இது இது ஃபுல்லாக ஸ்கர்ட் ப்ளவுஸ் ஐட்டம் செலெக்ஷன்.
ஓகே.
இப்போ நீங்கள் நம்ம பார்க்குறோண்டா டிஃப்ரெண்ட் ப்ளவுஸுகள் வரும்.
ம் ம்
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ளவுஸுகள்னா வருமா.
ஓகே.
இதென்னா உங்களுக்கு ஆயிரம் அஞ்சூறு அறுநூறு எட்நூறு ஓ ப்ளவுஸுகள் இருக்கு.
அஞ்சூறுல இருந்து இருக்கா? ஆ எது அஞ்சூறு?
இது அஞ்சூறு ப்ளவுஸாக்கா நார்மல் ப்ளவுஸுகள் வரும். அந்த ஆ நார்மல் அப்படி லைன்ஸ் ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸ் கஷ்டப்பட்டு ஆட்களை கேட்டு வருவாங்க, அப்படி ப்ளவுஸுகள் வரும்.
ம் ஓகே. ஸோ அஞ்சூறுரூவாயிலேருந்து ப்ளவுஸ் எடுக்கலாம் இங்கே.
ம் உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறு அப்படி வரும் இந்த ப்ளவுஸ்.
ஓகே. ஆயிரத்தி அறநூறுரூவா.
ரெண்டாயிரம் ரூபா விற்கிற ப்ளவுஸ் உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு தான்.
என்ன சைஸ் வரைக்கும் வரும்?
டபுள் எக்ஸ்எல் மட்டும் வந்து ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் வரும்.
ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் வரும். ஓகே ஓகே
ஆயிரத்தி அறநூறுவா அப்படி வரும். இது புதுசாக வந்து ஆஃபீஸ் ப்ளவுஸ்.
ஓகே.
இது உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா அப்படி ஏழு வரும் இந்த ப்ளவுஸுகள்.
ம் ஆயிரத்தி எழுநூறு.
ஓ எழுநூறு பெரிய சைஸ்.
பெரிய சைஸாக இருக்கு. ம் ம்.
இது ஃபைவ் எக்ஸ்எல்.
இப்போ ஃபைவ் எக்ஸ்எல்னா உங்களுக்கு மீதனா ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி வரும். பிக் சைஸ்
ப்ளவுஸ் எல்லாம் பரவாயில்லையே, ப்ரைஸ் குறைவாக தான் இருக்குது. ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள என்ன?
ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள ப்ளவுஸ் எடுக்கலாம்.
ஓகே.
இது ப்ளவுஸுகள் இருக்கு.
ம்
இது உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா அப்படி வரும்.
ஓகே
ப்ளவுஸ் ஐட்டம்.
ஓகே.
இது ஃபுல்லாக லேடிஸ் ஐட்டம், ஸ்கர்ட் blouse item, T-shirt item.
இது ஃபுல்லாகவே blouse.
இப்போ நாங்கள் பார்க்கணும்னா சின்ன புள்ள ஐட்டம், பார்ட்டி ஃப்ராக் ஐட்டம் இப்படி வரும்.
ம்
இந்த இப்படி பார்ட்டி ஃப்ராக் ஐட்டம்லாம் இருக்கியாக்கா உங்களுக்கு எட்டாயிரம், ஒன்பதாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் சின்ன ஆக்களுக்கு வரும்.
ம் ம்
இப்படி
ஆறாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங்.
ஆறாயிரத்துன்னு ஸ்டார்டிங். ஆனால் நல்ல ரிச்சான ஃப்ராக் சின்ன ஆக்களுக்கு வரும்.
இது ஃபுல்லாகவே ஓகே.
மற்றது இப்படி ப்ளவுஸுகள் இப்படி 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 ஒரு கவுன் வந்தீங்க, லெஹங்கா பேட்டர்ன் கவுன்,
Salwar புதுசா?
Salwar இல்லை ஃப்ராக், லெஹங்கா ஃப்ராக்.
ஆ
இது ப்ளவுஸ் உங்களுக்கு ஜாயின் பண்ணி வரும்.
ம் ம்
இது உங்களுக்கு பெல்ட் வரும், இப்படி ஷோல், ஒரு ஃபுல் ஃப்ராக் மாதிரி வரும். இதெல்லாம் இன்றைக்கு வந்த ஐட்டம் தான் இதெல்லாம்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு சீப் ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுக்குறோம் இதெல்லாம்.
என்ன ப்ரைஸ் இது?
இதே டுவெண்ட்டி பர்சன்ட் அடிச்சிருக்கு இந்த பட்டு.
ம்
உங்களுக்கு போன முறை ஒரு செலெக்ஷன் ஒன்று காட்டிப்போம், லெஹங்கா ஒன்று காட்டிப்போம்.
ஓ, அதில் இது சல்வார்.
அது பட்டு, அதில் சல்வார் வந்து சின்ன ஆக்களுக்கு.
ஓகே.
இது உங்களுக்கு இதில் வந்து டிஸ்கவுண்ட் ஃபுல் வேக்கில் வரும், போர்டெல்லாம் ஃபுல் வேக்கில் வரும்.
ம்
இது அப்படி இது பெரிய சைஸ் தானே, டபுள் எக்ஸ்எல் எக்ஸ் ஃபுல்லாக சல்வார் கலெக்ஷன்னாக்கா.
ம் ம் ஆ, இதுல இருக்கிற ஃபுல்லாவே இந்த சல்வார் கலெக்ஷன் தானே? ஓகே, இப்போதான் புதுசா வந்திருக்கு.
ஓ புதுசாக வந்து அக்கா இந்த ஸ்டாக் கணக்கில் பதினேழுக்கும் இறக்கி அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவோம், பத்துக்கும் வரும்.
ஸ்டாக் என்ன அடுக்கையில. ஆ
அது சைஸுக்கு ஏற்றான ஃப்ராக்குகள் விலைகள் வரும்.
சரி சரி. ஓகே.
மற்றது சின்ன சின்ன ஆக்களுக்கு ப்ளவுஸ் ஐட்டம் இருக்கு.
ம் ம்
இப்போ சின்ன ஆக்களுக்கு ப்ளவுஸ் ஐட்டம் வரும். ஸ்கன ப்ளவுஸ் ஐட்டம் கேட்பாங்க.
ஓ, கிட்ஸுக்கு.
இப்போ சின்ன ஆக்கள் கிட்ஸில்
ஸோ கிட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே எடுத்துக்கொள்ளலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா அப்படி ப்ரைஸுகள் வரும் உங்களுக்கு.
ஓகே. ம்
இந்த இதனால் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா ப்ளவுஸுகள்.
ம்
இது ஃபுல்லாக கிட்ஸ் ஐட்டம்.
சரி.
இப்போ நான் பார்த்தோன்னே ஃபுல்லாக கிட்ஸ் ஐட்டம்.
ஓகே.
இப்போ அடுத்து நாங்கள் பார்க்குற பாய்ஸ் ஐட்டம். இந்த அச்சா வாங்க இதுலேயே நாங்கள் பார்க்குறது இது பாய்ஸ்.
ஆ ம் ஓகே.
இந்த இந்த அக்கா பாருங்க, இது செட்டாக வரும் அக்கா.
ம் ம்
இப்போ அந்த கோட் வந்து டிஷர்ட் வந்து jeans வரும்.
ம்
செவன் தௌசண்ட் ஃபோர் நைன்டி அடிச்சிருக்கு. இதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் பாய்ஸுக்கு.
ஆ சரி சரி.
ஓ புது ஷர்ட் வந்து. மற்றது இப்போ சின்னாக்களுக்கு கோட் ஷூட் வரும்.
ம்
இது கோட் ஷூட் jeans ஒன்று சேர்த்து வரும்.
ஓகே. ம்
இதெல்லாம் உங்களுக்கு டென் தௌசண்ட் அப்படி வரும். Code Shirt waistcoat மூணு ஐட்டம் வரும்.
okay.
மற்றபடி ஜ இந்த மற்றது இப்படியே முடியும்.
பார்ன் பேபிலேருந்து இருக்கு என்ன?
ஓ ரெண்டு குழந்தை இந்த இப்படி செட்டாக வரும்.
பிறந்த குழந்தையிலேருந்து இருக்கு. ஓ ம்
இதுனா செவன் தௌசண்ட் அடிச்சுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
ம் சரி.
இதில் கலர் செட்டு ஃபுல்லாக வருமாக்கா. இது சின்னாக்கள் கோட் ஷூட். ஒரு ஒரு வயசு இதுக்கு பிள்ளைங்கன்னா கோட் ஷூட் இல்லைன்னு சொல்லுவாங்க தானே, எங்கே பார்த்தாலும் இந்த ஒரு வயசு பிள்ளைய கோட் ஷூட்.
ஆ ஓ ஓ
மற்ற ஒரு வயசு பிள்ளைய கோட் ஷூட்டும் தச்சியும் கொடுப்போம் நாங்கள்.
ஆ உங்களுக்கு டெய்லர் ஷாப்பும் இருக்கு என்ன?
ஓ டெய்லர் ஷாப், நம்ம டெய்லர் ஷாப்பு நீங்கள் இப்போ போகணுமெண்டா லிங்கம் கூர்பாருக்கு முன்னு ஒப்போசிட்டாக டொப்பாஸ் டெய்லர் இருக்கு கஸ்தியா ரோட்டில்.
கஸ்தூரியா ரோட்ல. ஓகே.
ஓ அது முன்னுக்கு பாரு, டொப்பாஸ் டெய்லர்னு போர்ட் போட்டி, அதுக்கு முன்னுக்கு இருக்கு டொப்பாஸ்.
ஆ அங்கேயே மெட்டீரியல் இருக்கா இல்லை நம்ம மெட்டீரியல் இங்கே தான் எடுக்கணுமா?
மெட்டீரியல் செலெக்ஷன் இங்கேயும் இருக்கு அங்கேயும் இருக்கு.
அங்கேயே இருக்கு.
நீங்கள் வேண்டிய மெட்டீரியலை பார்த்து எடுக்கலாம்.
சரி.
இது மற்றது பாய்ஸ் டிஷர்ட் எல்லாம் சின்னாக்கள்கிட்ட ஆயிரத்தி அறநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா இப்போ டிஷர்ட்னா வரும் சின்னாக்கள்கிட்ட.
ம் ம்
இது இது சின்ன கலர் டிஷர்ட் ஒரு ஒரு ப்ரைஸில் வரும் மக்கள்.
ஓகே
அதெல்லாம் இது புதுசாக வந்தேன் சின்னாக்களுக்கு பேக் சைஸ் மாதிரி டிஃப்ரெண்ட் டிஷர்ட்.
ஓகே.
நம்மளோட கடை ஆறு நாளும் திறக்கும். இப்போ என்னென்னா திங்கள்லேருந்து சனி ம திங்கள்லேருந்து சனி மட்டுமாக்கா இரவு எட்டு மணி மட்டும்.
ஞாயிறு இருக்கா? ஆ
ஞாயிற்றுக்கிழமையில பின்னர் காலையில் ஒன்பது மணிலேருந்து பின்னர் அஞ்சு மணி மட்டும் திறப்போம்.
ஓகே.
மற்ற நம்ம கடையை வரணுன்னா ஹாஸ்பிட்டல் பின் ரோட்டுக்கு வாங்க. புதுசாக கட்டி ஹாஸ்பிட்டல் பில்டிங்குக்கு முன்னுக்கே டொப்பாஸ் மால் இருக்கு. Bus stand, city bus stand இறங்கி பின் ரோட்டில் அப்படி நடந்து வந்தால் டொப்பாஸ் மாலுண்டு பெரிய போட் வழங்கும். அங்கே வாங்க, ஒஃபர்கள் இறக்கி மறக்காம டொப்பாஸ் மாலுக்கு வாங்க, மறக்காமல் வாங்க.
Topaz mall. ம் இவ்வளோ நேரம் பொறுமையா எங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து காட்டினேன்.
அப்படி
மிக்க மிக்க நன்றி.
நன்றி. மற்ற தோழி சுஜி அவங்க யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள்.
ம்
சரியா? சோழி பார்த்து யூடியூப்பை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நாங்கள்லாம் பண்ணி தரோம்.
சேனலை மென்ஷன் பண்ணுங்க, அப்போ வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்.
ஓ கண்டிப்பாக என்னென்னா பிடிக்க உங்களை என்ன சாமான் பிடிச்சிக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து போட்டு கொண்டு வந்து காட்டு.
ஸ்கிரீன்ஷாட்டோட வாங்க, அப்பதான் ஈஸியா இருக்கு. ஏன்னா நிறைய திங்ஸ் காட்டி இருக்கிறோமா.
அப்போ தான் நம்மளுக்கு ஈஸி காட்டுறதுக்கு. ஏன்னா நிறைய செலெக்ஷன் காட்டிங்க, என்னென்ன செலெக்ஷன் தெரியாது. நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு வந்தால் நாங்கள் காட்டுவோம். கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கிறேங்க.
நன்றி.
நன்றி. ஓகே.
ஓகே, இப்போ வந்து ஜென்ஸுக்கான வெட்டிங் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ம்
இது ஃபுல்லா வந்து இப்போ புதுசாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க.
ஓ கடைசி வந்து மாடல்
ஓகே ஓகே. இந்த ஷர்வானி இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் அக்கா உங்களுக்கு ஒரு ஒரு பேசிக்கு இது வந்து இருபத்தேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா.
ஓகே.
டிஃப்ரெண்ட் ஆகிக்கும் கோட் மாடல் மாதிரி.
ஆ இருபத்தி ஏழு.
சைட்டு இருபத்தேழு சுச்சம் ஒரு டிஸ்கவுண்ட் இருபத்தஞ்சி சுச்சத்துக்கிட்ட வரும்.
ஓகே.
ஒரே கலர்ஸுக்கே வரும்.
ம்
காலம் கலர்ஸ் வரும். சேம் கலர்ஸுக்கு தர இல்லை உங்களுக்கு.
Okay okay.
இப்போ டிஃப்ரெ வேறு டிஃப்ரெண்ட்டாகவும் கலர்.
ம் இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது வந்து இருபத்தி ஏழு சுச்சம் தான். இருபத்தி ஆறு ஓ
இருபத்தேழு. பரவாயில்லையே ப்ரைஸ்.
ஒயிட்டில் வரும் கால்.
என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு லாஸ்ட்?
இது எங்கிட்ட வந்து சிமோல்லேருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் மட்டும் கடைசியாக எடுக்கணும்.
ம் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆ டபுள் எக்ஸ்எல் மட்டும் எடுக்கணும்.
ஓகே ஓகே. இப்போ ஷர்வானிஸ் வந்து பெரிய சைஸ் இருந்தால் அது தச்சு கொடுப்பீங்களா? உங்களுக்கு டெய்லரிங் ஷாப் இருக்குல்ல?
தச்சிருந்தா டயர் சோப்பு இருக்குது, தச்சு கொடுக்காது.
ம் சூட் செய்வேன் என்ன கோட் சூட்.
கோட் சூட் மட்டும் செய்யணும்.
அதான்
கொடுத்தாவும் இப்படி வாங்கிது.
கரெக்டாக பண்ணி கொடுப்பீங்க. ஓகே ஓகே.
தொப்பியும் இருக்குது டிஃப்ரெண்டாக உங்களுக்கு. தொப்பியும் அதுக்கேற்ற மாதிரி குர்த்தா சோடு இருக்குது.
ம் என்ன விலை இதெல்லாம்?
நல்லா பத் பதினாறாயிரத்துக்கும் டிஸ்கவுண்ட்டு குறைச்சி தரலாம்.
ம் சரி.
ஆ, இது என்ன ஷால்?
அப்படி ஷோல் வரும், செட்டாக வரும்.
ஆஹா, இதுக்கு போடலாம்.
இதுக்கும் போடலாம்,
ஆ, தனியாக வேறைக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த டர்பனும் இந்த ஷாலும் தனியாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
வேறு வேற யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், தனி யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இப்படியும் இருக்குதாக்கா டிஃப்ரெண்டாக வெல்வெட்டில்
ஆ, இது தனியாண்டா இது என்ன ப்ரைஸ் வரும்? இந்த டர்பனும் இதுவும் ஷாலும் மட்டும்.
ரெண்டும் ஜோடியாக தான் கொடுக்கணும், சிங்கிளாக கொடுக்க இயலாது.
ஆ,
அது உங்களுக்கு எப்படியும் பத் பதினாறாயிரத்துக்கும் டிஸ்கவுண்ட்டு குறைச்சி தரலாம்.
பதினாறு.
ம் டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு.
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்கு.
அதில் நார்மல் பீஸும் இருக்குது, ப ஐயாயிரத்துலேருந்து இருக்குது, நாலாயிரத்துக்கும் இருக்குது.
ம் ஆ ஓகே.
அதே மாதிரி தான் குர்தா ஷூ இருக்குது அங்கிட்ட.
ஷூவும் இருக்கு.
டிஃப்ரெண்ட் குர்தாக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
கூரை கூரைக்கு மெச்சாகவும் எடுக்கலாம்.
இந்த மாதிரி ஷூஸும் நிறைய பேர் தேடி இருப்பீங்க. Topaz Mall வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஷூஸும் நீங்கள் செட்டாகவே எடுத்துக்கொள்ளலாம். என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது வந்து கடைசி வந்து பதினாறு மட்டும் சைஸ்.
என்ன ப்ரைஸ் வரும்?
ப்ரைஸ் வந்து ஒரு ஒரு ப்ரைஸுக்கு கேட்கா ரெண்டு நம்ம நாலாயிரம் சுஜித்து
ஆ ஆ சரி சரி. ஓகே, எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு.
உங்களுக்கு கிராண்டாக வேணும்னா கிராண்டாகவும் விற்கிது, நார்மலாகவும் விற்கிது.
நான் ஆ
இப்போ கஸ்டமரை பொறுத்து தானே ஒரு ஒரு ப்ரைஸ்.
ஓகே, கலர்ஸ் இருக்கு. நான் நிறைய கலர்ஸ் இருக்கு.
வேண்டிய கலர்ஸ் இருக்குது.
Okay okay.
அதே மாதிரி தான் குர்தாவும் விற்கிது நிறைய கலர்ஸ்.
ஓ பியூட்டிஃபுல்.
லேங்காக்கு மெச்சாகவும் எடுத்துக்கொள்ளலும்,
ஓ சரி. ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்தா மேட்ச் பண்ணி கொடுப்பீங்க.
அதுக்கு மெச்சாகி தரலும்.
ஓகே.
அதே மாதிரி வேட்டி செலெக்ஷனும் விற்கிது. இன்னும் ஆஃபரும் போகல, வேட்டி செலெக்ஷன் ஆஃபர் இருக்குது.
ஆ, இப்போ வேட்டி வந்து அந்த குறைஞ்ச ப்ரைஸ்ல சில பேர் வந்து கேட்டுருந்துச்சு, நான் குறைஞ்ச ப்ரைஸ்ல காம்போ ஆஃபர் அந்த மாதிரி காட்டுங்க அப்படின்னு.
அந்த ஆஃபர்
இப்படி செஞ்சு கொடுப்பீங்களா சார்?
செட்டாகி கொடுக்கலாம்.
ம்
வேட்டியும் ஷர்ட்டும் இருக்குது எங்கிட்ட. செட்டாக ஏழாயிரத்தி வரை ஒயிட்லேயே இருக்குது.
ஏழாயிரம் ரூபா. ஆ ஆ சரி சரி.
அதையும் காட்டணும்னா காட்டிலும்.
காட்டு.
அங்கிட்ட வந்து எடுத்து காட்டவா?
ஓ, கலர் வேட்டியா? இல்லை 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 கலர் கேட்குறேன்.
இல்லை, தனி ஒயிட் தான் இருக்குது எங்கிட்ட.
கலருக்கு என்ன ப்ரைஸ் வரும்?
கொப்பர் கலர் இருக்குங்களா, அது வந்து பதினாலு தொள்ளாயிரம் போகுது எங்கிட்ட.
ஓ ஆ
இப்போ சிங்கிள் ஷர்ட்டுமே எட்டாயிரத்தி ரூபா தனி வச்சு
ஆ ஒட்டிக்கோ கட்டிக்குவா?
இப்படி மெச்சாகியும் கொடுக்கலாம். ஓ, இது கொட்டன், அது பட்டு.
ம் ஆ
இல்லை மெச்சாகி இந்த போர்டருக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம்.
ஓகே. ஆ, இது ஒட்டுற வெட்டி.
ம் ஒட்டிக்கலாம், கட்டிக்கலாம்.
ஓகே. ஆ, என்ன ப்ரைஸ்? பாக்கெட்டும் இருக்கா?
பொக்கெட்டும் வரும்.
ஆ, என்ன ப்ரைஸ் வருங்க?
இது எட்டாயிரத்தி ரூபா.
எட்டாயிரம் ரூபா.
ம் டிஸ்கவுண்ட்டு குறைச்சி தரலாம்.
காட்டன் என்ன?
ம்
இதில் சைஸ் அண்ட் அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை Free size அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கொள்ளலாம்.
இல்லை, ஃப்ரீ சைஸ். ம் ஓ
ஓகே. இது என்ன ஷர்ட்டும் சேர்ந்தா?
இல்லை இல்லை செப்பரேட்டாக.
ஆ, இது என்ன ப்ரைஸ் வரும் ஷர்ட்?
இது எட்டாயிரத்தி இருநூத்தொண்ணூறுரூவா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு குறைக்கலாம்.
ஆ ஓகே.
அது பட்டு.
பட்டு.
ம்
சரி ஓகே. சொல்லுங்க, ராம்ராஜ் வேஷ்டி இதெல்லாம் இது என்னென்ன ப்ரைஸ் போகுது?
ஓ இது வந்து ப இருபத்தி மூணாயிரம் சச்சத்துலேருந்து பத்தாயிரம் சச்சம் மட்டும் எங்கிட்ட.
ம் ஓகே.
டிஸ்கவுண்ட்டும் குறைச்சி தரணும் உங்களுக்கு. பத்து தான் கொடுக்குறது, லாஸ்ட்டாக ஒரு பதினஞ்சு மட்டும் கொடுக்கணும் டிஸ்கவுண்ட்.
ஆ ஓகே, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ராம்ராஜ் பிராண்ட் இந்தியனோடது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கப்படும். ஸோ சேனல் பேரை மென்ஷன் பண்ணி டிஸ்கவுண்ட்டும் வாங்கிக்கொள்ளுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ஷேடுலேயும் இருக்கு. இந்த ரெண்டு கலர்ஸ் தானா?
ம் ரெண்டு கலர்ஸ் தான் எங்கிட்ட இப்போக்கி.
ஆ.